ஒரு சாமானிய மனிதனுக்கு கூட பொது வெளியில எப்படி பேசணும், நாகரிகம் கருதி இப்படிதான் பேசணும்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அப்படிதான் பேசுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு தலைவன் என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு நபர் தான், அது உங்களுக்கே தெரியும். அண்மையில சென்னை வள்ளுவர் கோட்டத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு போராட்டத்தை முன்வைத்தாங்க. அது திமுக அரசை கண்டித்து, மின் கட்டணத்தையும் கண்டித்து. அதுல அதனுடைய தலைவர்னு சொல்லிக்கின்ற திரு சீமான் அவர்கள் மிகவும் தரம் தாழ்ந்து கொச்சையாக்க வார்த்தைகளே அடுக்க முடியாம பேசியிருக்காரு. அதற்கு தான் சமூக வலைத்தளத்துல சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், நெட்டிசன்கள் இப்படி பலரும் எதிர்ப்பு தெரிவித்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். ஏன்னா ஒரு தலைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும், உங்களை நம்பி இவ்வளோ கேடர்ஸ் ஃபாலோ பண்றாங்க, அப்போ நீ எப்படி இருக்க வேண்டும்? நான் ஏன் நீன்னு சொல்றேன்னா அவர்களாம் மரியாதையே கிடையாது. ஏன்னா மறைந்த தலைவர்களை ஃபர்ஸ்ட் அவமதிப்பு செய்யக்கூடாது. செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், காமராஜரை பற்றி தான் அவர் பத்தி விமர்சனம் இதுவரை முன்வைக்கல திரு சீமான் அவர்கள். மீதி அனைத்து தலைவர்களையும் பற்றியோ கொச்சையாக தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்தவர். இதுல மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் மூன்று ஆம்பளைக்குள்ள ஒருத்தவங்க ஒரு லேடி படுத்துட்டு இருக்காங்க, இது ஒரு சர்ச்சையான பேச்சு. அடுத்து ஒரு மேடை பேச்சுல செருப்பத்து காட்டுறது, அதே போல கலைஞரை பத்தி அவமதிப்பு செய்யறது, அதே போல குடிப்பெருமைன்னு சொல்றது, இப்படி ஒரு தலைவன் என்னென்ன செய்யக்கூடாதோ அது எல்லாமே திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். அதே போல கடந்த பதினைந்து வருஷமா ஒரு பெண்ணை வச்சு அசிங்கப்படுத்தியிருக்காருன்னு சொல்றாரு. நீ எல்லாமே தப்பு பண்ணிட்டு பொதுமக்கள் வந்து அதை வைரல் ஆக்குறாங்க, அதை பத்தி பேசுறாங்கன்னா நீ முதல்ல தவறு செய்யாம இரு. ஃபர்ஸ்ட் அந்த விஜயலட்சுமி அந்த நடிகையை காதலிச்சுட்டு அவங்க கிட்ட எல்லாமே பணத்தெல்லாம் கறந்துட்டு அவங்கள இப்ப நடுத்தருவு விட்டுட்டு நீ யாருக்கிட்டயோ மேரேஜ் பண்ணிட்ட, அது உன்னுடைய தனிப்பட்ட முறை. மறைந்த இலங்கை தமிழர்களுக்காக போராடி உயிர் நீத்த புரட்சியாளர் அண்ணன் பிரபாகரன் அவர்களுடைய அந்த ஒற்றை போட்டோ தான் தமிழகத்துல இது வரைக்கும் அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா எவ்வளவு பேரு தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்தார்கள், ஈழம் சார்ந்த பல முக்கிய விஷயத்தெல்லாம் பேசிட்டு வந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு முனைவர் தொல் திருமா அவர்கள், அதே போல கொளத்தூர் மணி, இப்படி பல தலைவர்கள் அவர்களை போயிட்டு சந்திச்சு வந்தார்கள். ஆனா திரு சீமான் அவர்கள் சந்தித்தது நிஜமா இல்ல அந்த போட்டோ எப்படி உருவாக்கினார்னு தெரியவில்லை. அந்த போட்டோ, அந்த ஒற்றை போட்டோ வைத்து தான் தமிழக அரசியல் களத்துல அவரும் வந்து நான் தமிழ் தேசியத்திற்காக நான் பேசுறேன் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாரு. தொடர்ச்சியாக இந்த தொடர் பொய்யுரை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வராரு. அவருடைய ஒற்றை நோக்கனா திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும், திராவிட கட்சி அல்லாமல் தமிழ் தேசியம் பரப்ப வேண்டும் என்று ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கொண்டே வருகிறார். அப்போ நீ உருவாக்குங்க தமிழ் தேசியம். தமிழ்நாட்டுல எதனா ஒரு பிரச்சனைனா அதற்கு குரல் கொடுக்கறது இல்லை. ஆனா நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படி ஒரு சூளுரை மேற்கொள்வதற்கு எதற்கு? ஏன் கேட்டனா, அனைவரிடத்திலையும் திருநிதி என்ற அந்த டிமாண்டை வைத்து பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தும் அந்த அரசியல்வாதி தான் திரு சீமான் அவர்கள். ஏன்னா இது போன்ற எந்த தலைவனும் ஈடுபடவில்லை. திருநிதி கொடுங்க, பணத்தை கொடுங்க. ஒருத்தவன் கேட்குறான் பத்து லட்சம் நீங்க சொன்னீங்கன்னா நான் போய் கேட்கறேன் நான். சரிடா கவனமா இரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா இல்லை கேட்குறேன். நாட்டிற்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் முன்னெடுத்து நீங்க அரசியல் பண்ணாம ஒற்றை குரல்னா திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, அவங்க இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது, அவங்க தான் மழை வந்தாலும் திமுக தான், வெயில் அடித்தாலும் திமுக தான், வயநாட்டில் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருந்தாலும் திமுக தான், அதையும் பேசினாலும் பேசுவார். ஏன்னா அவருடைய அந்த தாட், அவருடைய மனோபாவம் அப்படி இருக்கு. ஏன்னா ஒரு கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குவது தான் ஒரு தலைவனுக்கு அழகு. ஆனா நாம் தமிழர் கட்சியில இவர் என்ன பண்றாரு தெரியுமா? டேய், இந்த கட்சி நானே ஒவ்வொரு ஒரு சிங்களா கட்டினது, அதனால நான் வைக்கிறது தான் சட்டம், நீங்களாம் எதுவுமே பேசக்கூடாது, வெளியே போய்க்கினே இரு. இது அவரு மாரி நம்ம பேச முடியாது, அவ்வளோ கொச்சையா தரம் தாழ்ந்து நம்ம பேச முடியாது. அதனால தான் தற்போது திமுகவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, அதிமுகவில் இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம், இப்படி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வெளியேறி மாற்றுக் கட்சியில இணைந்து தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள்.